ஏய் சீ, ஏந்திரு, நீ வந்து இங்க வந்து உட்கார்றியா அப்படின்னு சொல்ற ஒரு சீஃப் கெஸ்ட், மனிதனால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நபர், அப்படிப்பட்ட ஒரு சீஃப் கெஸ்ட் இன்னைக்கு அவங்க உங்க கிராமத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்படி சீன்னு சொல்ற ஒரு சீஃப் கெஸ்ட் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டது இல்ல. ஏங்க, இந்த உலகத்துல சீன்னு சொல்ற அப்படிப்பட்ட நபரை ஆண்டவர் தேர்ந்தெடுத்ததுனாலதான் அவன் சீஃப் கெஸ்டா மாறினான். எத்தனை விஐபி உன்னால இருக்கலாம், எத்தனை எம்பிபி அப்படி அப்படின்னு போட்டுக்கிட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் எந்த மனுஷனை குறிச்சு தேர்ந்தெடுக்கிறாரோ அவன் தான் சீஃப் கெஸ்ட். யார் அந்த சீஃப் கெஸ்ட் அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ அவங்க வந்து உங்க முன்னாடி ஒரு நாலு வார்த்தை பேச மாட்டாங்க, நாலு வார்த்தை பேச மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க ஒரு பாட்டாவே பாட போறாங்க. உங்களுக்கு ஆசையா இருக்குது இல்ல? அந்த சீஃப் கெஸ்ட நாங்க வரவேற்க போறோம். அப்படியே நீங்க கொஞ்சம் கேட்டீங்கன்னா அந்த சீஃப் கெஸ்ட் வருவாங்க. இவங்க தான் அந்த சீஃப் கெஸ்ட். நல்ல ஒரு கையை தட்டி, ஏங்க இவங்களா சீஃப் கெஸ்ட்? அட சீ போங்க. ஏங்க நீ சீ போன்னு சொல்லலாம், ஏன் இயேசு சீ போன்னு சொல்லல. இவங்களையும் தேடி வந்தாங்கன்னு இப்ப பாடல் வழியா உங்களுக்கு சொல்ல போறாங்க. கொஞ்சம் உட்கார்ந்து நீங்க கேட்டு பாருங்களேன்.
ஊசி மணி பாசி மணி பச்சை மணி பவள மணி வந்த மணி போன மணி வாங்கடியோ. ஊசி மணி பாசி மணி விப்போம் சாமி, நாங்க ஊரு ஊரா தங்கி காலம் கழிப்போம் சாமி. பச்சை மணி பவள மணி விப்போம் சாமி, நாங்க கண்ணி வச்சு குருவிகளை சுடுவோம் சாமி. களை பிடிப்போம் கவுதாரி பிடிப்போம் கொக்கு பிடிப்போம் காட்டு பூனை பிடிப்போம். எங்களை இயேசு சாமி பிடிச்சிட்டாரு சாமி, தம்மோட பிள்ளைங்கெல்லாம் மாத்திட்டாரு சாமி. எங்களையும் இயேசு சாமி பிடிச்சிட்டாரு சாமி, தம்மோட பிள்ளைங்கெல்லாம் மாத்திட்டாரு சாமி. டியாலங்கடி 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 டியாலோ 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 டிகிரி டிகிரி டியாலோ டியாலங்கடி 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 டியாலோ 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 டிகிரி டிகிரி டியாலோ. ஊசிமணி பாசிமணி விப்போம் சாமி, நாங்க ஊரு ஊரா தங்கி கால கழிப்போம் சாமி. பச்சைமணி பவளமணி விப்போம் சாமி, நாங்க கண்ணி வச்சு குருவிகளை சுடுவோம் சாமி. களை பிடிப்போம் கவுதாரி பிடிப்போம் கொக்கு பிடிப்போம், கட்டுப்பூனை பிடிப்போம். எங்களையே இயேசு சாமி பிடிச்சிட்டாரு சாமி, தம்மோட பிள்ளைங்களா மாத்திட்டாரு சாமி. எங்களையே இயேசு சாமி பிடிச்சிட்டாரு சாமி, தம்மோட பிள்ளைங்களா மாத்திட்டாரு. டியாலங்கடி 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 டியாலோ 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 டிகிரி டிகிரி டியாலோ டியாலங்கடி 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 டியாலோ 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 டிகிரி டிகிரி டியாலோ. நரிக்கு குழிகள் உண்டு, குருவிக்கு கூடு உண்டு, இயேசுவுக்கு தலை சாய்க்க இடம் இல்லையே உலகத்துல. நரிக்கு குழிகள் உண்டு, குருவிக்கு கூடு உண்டு, இயேசுவுக்கு தலை சாய்க்க இடம் இல்லையே உலகத்துல. மனசுக்குள்ள இடம் கொடுப்போம் சாமி, எங்க மனசுக்குள்ள இடம் கொடுப்போம் சாமி. இயேசு சந்தோஷமா வந்துட்டாரு சாமி, இயேசு சந்தோஷமா வந்துட்டாரு சாமியோ. டியாலங்கடி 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 டியாலோ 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 டிகிரி டிகிரி டியாலோ டியாலங்கடி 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 டியாலோ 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 டிகிரி டிகிரி டியாலோ. மணி பாசி மணி விற்போம் சாமி, நாங்க ஊரு ஊரா தங்கி காலம் கழிப்போம் சாமி. பச்சைமணி பவளமணி விற்போம் சாமி, நாங்க கண்ணி வச்சு குருவிகளை சுடுவோம் சாமி. துப்பாக்கி கையில் எடுத்து தொட்டாவ பையில் எடுத்து காக்காவை தேடிக்கிட்டு மரம் மரமா திரிஞ்ச சாமி. துப்பாக்கி கையில் எடுத்து தொட்டாவ பையில் எடுத்து காக்காவை தேடிக்கிட்டு மரம் மரமா திரிஞ்ச சாமி. எங்களை தேடி வந்தார் இயேசு சாமி, உங்களை தேடி வந்து விட்டா சாமி. தான் உயிரை கொடுத்து எங்களை மீட்டா சாமி, தான் உயிரை கொடுத்து நம்மளை மீட்டுட்டார் சாமியே. டியாலங்கடி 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 டியாலோ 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 டிங்கிரி டிங்கிரி டியாலோ டியாலங்கடி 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 டியாலோ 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 டிங்கிரி டிங்கிரி டியாலோ. ஊசிமணி பாசிமணி விப்போம் சாமி, நாங்க ஊரு ஊரா தங்கி காலம் கழிப்போம் சாமி.
படு படு.
பச்சைமணி பவளமணி விப்போம் சாமி, நாங்க கண்ணி வச்சு குருவிகளை சுடுவோம் சாமி. தலை பிடிப்போம், கபுதாரி பிடிப்போம், கொக்கு பிடிப்போம், காட்டு பூனை பிடிப்போம். ஆனா எங்களையும் இயேசு சாமி பிடிச்சிட்டாரு சாமி, தம்மோட பிள்ளைங்களா மாத்திட்டாரு சாமி. எங்களையும் இயேசு சாமி பிடிச்சிட்டாரு சாமி, தம்மோட பிள்ளைங்களா மாத்திட்டாரே. டியாலங்கடி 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 டியாலோ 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 டிகிரி டிகிரி டியாலோ டியாலங்கடி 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 டியாலோ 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 டிகிரி டிகிரி டியாலோ டியாலங்கடி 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 டியாலோ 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 டிகிரி டிகிரி டியாலோ டியாலங்கடி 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 டியாலோ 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 டிகிரி டிகிரி டியாலோ.